என்னாச்சு?
வலது கால் எடுத்து வச்சு தானே வரணும்.
ஏ
இல்ல வாழ போற வீடாச்சே. ஹாய், எங்க பார்த்தாலும் நம்மால் போட்டோ. எவ்வளவு அழகா இருக்காரு.
அடே மாப்பிள வாங்க மாப்பிள.
அதான் வந்துட்டாரே.
What a surprise!
Anjali, இது மீனா, இது அஞ்சலி.
Hello.
Hi.
இது இவங்க ஃபாதர்.
ஃபாதர்னா ஏதோ சர்ச்சில் இருக்கேன்னு நினைக்க போறாங்க. நான் அஞ்சலியோட அப்பா.
ஆமா, இவர் பெத்தப்பா, நான் சித்தப்பா. யார் இந்த கொசுரு?
ரொம்ப அழகா இருக்கியே, நீ அவர் தங்கச்சியா?
என்னம்மா அது படாத பாடுபட்டு இந்த ஏசி சாரியும் என் பொண்ணையும் ஒன்னா சேர்த்து வச்சிருக்கோம். இடையில நீ பாட்டுக்கு வந்து குண்ட தூக்கி போடுறியே. ஒண்ணு புரிஞ்சுக்கோ, என் பொண்ணுதான் நாளைக்கு இவருக்கு வரப்போற மனைவி.
நாளை வரும் கனவு அதை நாம் ஏன் நம்பணும்? நான் நட்டதும் ரோஜா என்றே பூக்கணும்.
ஏய்
மாப்பிள, சிக்கி முக்கி கல்லு மாதிரி ஒராசிக்கிட்டு நிக்குதே, யார் இந்த வில்லங்கோ?
அஞ்சலி, இந்த மீனா ஒரு முக்கியமான கேஸ்க்கு ஐ விட்னஸ். அவ இங்க இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்ச அவளுடைய ஊருக்கு ஆபத்து. அவளை வெளியே அனுப்பாம ஜாகிரதையா பாத்துக்கிறது உன்னுடைய பொறுப்பு. ஓகே?
என் உயிரை காப்பாத்துறதுக்காக நீங்க இவ்ளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களே, எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல.
என்னம்மா உணர்ச்சி பீறிக்கிட்டு வருதோ? கண்ட்ரோல் பண்ணிக்க.
சென்டிமெண்ட் இல்ல, சிலுமிஷம் தான். எப்படி
என்ன இப்படி?
நல்லா இல்ல?
ஏய், இதை பாரு, பைத்தியக்காரத்தனமா ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருப்பா. நீ ஒன்றும் தப்பா நினைக்காத.
அதான் பாய்.
வாங்கண்ணே.
என்னப்பா இது?
ஆ, சர்க்கியூட் டிசைன் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். காலேஜில் தீசிஸ் சப்மிட் பண்ணோம்.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
சிட்டியில் இன்னைக்கு டாக் ஆஃப் the டோனே நீங்கள் தான் போல இருக்கு.
எப்படி?
அந்த டெரரிஸ்ட்டை நீங்கள் பப்ளிக்ல அடிச்சு எடுத்துட்டு வந்தது டிவி பேப்பர்லலாம் நியூஸ் ஃபிளாஷாக இருக்கு. ஆ, ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு. உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது, என்ன பிளான் பண்ணிருக்கு, எல்லா நியூஸும் பேப்பர்ல போட்டுறாங்க. இதை பார்த்து கிரிமினல்ஸ் அலர்ட் ஆயிட மாட்டாங்களா? நியூஸை ஃபில்டர் பண்ணி விடலாமே. இப்ப பாருங்க, அந்த கேங்க அடையாளம் காட்டின அந்த பொண்ணை பத்தியும் நியூஸ் போட்டாங்க. இது அந்த பொண்ணு உயிருக்கு ரிஸ்க் இல்ல?
அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ரிஸ்க் இல்லை. ஏன்னா சேஃபா என் கஸ்டடியில தான் இருக்கா.
ஏய், ஏன் பெட்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க? ஏதாவது திருடிட்டு போலான்னு வந்தியா?
நான் இங்க உட்காரட்டுமா?
ம் ம்
வருஷா வருஷம் இதே நாள்ல கிருஷ்ணருக்கு நான் விரதம் இருப்பேன். அஞ்சலி, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
என்ன பண்ணணும்?
எங்க அம்மா இருந்தப்போ அவங்க தான் என்னை குளிப்பாட்டி தலை சீவி பொட்டு வச்சு விடுவாங்க. அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு பதிலா நீ எனக்கு அலங்காரம் பண்ணி விடுவியா?
பண்றேன். ம்
என் மேல உனக்கு இப்ப கோவம் இல்லையே?
இப்போ இல்ல.
ஏன்?
சாமிக்கெல்லாம் விரதம் இருக்க, நீ நல்ல பொண்ணுன்னு புரிஞ்சுக்கிட்ட.
நீ கூட தான் நல்ல பொண்ணு. அது மட்டுமா, அழகா வேற இருக்க.
நீயும் தான் ரொம்ப அழகா இருக்க. நான் மட்டும் ஆம்பளையா இருந்திருந்தா உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
போடி. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள்?
வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம்.
ஓ, மறந்தே போயிட்டேன்.
ம் காதலர் தினத்தன்னைக்கு நாம ஆசைப்பட்டவங்களோட தங்கச்சி கையால சேவை செஞ்சுக்கிட்டா லவ் சக்சஸ் ஆயிடும் தெரியுமா?
அவருக்கு தங்கச்சி இருக்கா?
ம் நீதானே?
நானா?
அவருக்கு நீதானே தங்கச்சி?
யாருக்கு?
என் ஸ்வீட் ஹார்ட் ஏசி பரசுராம்க்கு.
ஹலோ,
ஏசி பரசுராம் சார் வீடா?
ஆமா, நீங்க யாரு?
நான் அவரோட உட்பி, பேர் மீனா. நீங்க யாரு?
நான் நான் அவரோட தம்பி.
உங்க அண்ணனுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்க. கொலைக்கார கும்பல் கிட்ட இருந்து காப்பாத்துறேன்னு சொல்லி இங்க ஒரு கொலைக்கார கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டாரு. இப்படி ஒரு ஜெயில் வாழ்க்கை வாழறதை விட பேசாம அந்த தீவிரவாத கும்பல் கிட்ட மாட்டி செத்துருக்கலாம்.
நீங்க அந்த டெரரிஸ்ட் கேஸ்ல மெயின் விட்னஸா இருக்கிற மீனா தானே?
ஆமா.
சொல்லுங்க.
என்னது சொல்றது? உங்க அண்ணனை லைன்ல வர சொல்லுங்க. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, அவர்கிட்ட பேசியே ஆகணும்.
அவர் இல்லையே, இப்போ வந்துருவாரு.
சரி, மறுபடியும் ஹாஃப் அன் அவர் கழிச்சு போன் பண்றேன், அவர்கிட்ட சொல்லிடுங்க. பை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்ன?
நீங்க இப்போ எங்க இருக்கீங்க?
நான் இப்போ அவருடைய நெஞ்சுக்குள்ள இருக்கேன். பாய்.
Hello hello.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? உள்ள வாங்க.
நல்லா இருக்கேன். நீங்க உடுப்பி ஹோட்டல்ல சர்வரா இருந்தீங்கல்ல?
அதெல்லாம் முன்னாடி, இப்போ ப்ரொமோஷன் ஆயிடுச்சு. உட்காருங்க. நான் இப்போ அசிஸ்டன்ட் கமிஷனர் பரசுராமோட தம்பி.
தம்பியா?
ஆமா. ஆ,
ம், சர்வர் எல்லாம் தம்பி ஆயாச்சு. கேர்ள் ஃப்ரெண்ட் இன்னும் வைஃப் ஆக முடியலையே. அவர் எங்க? கூப்பிடுங்க.
இன்னும் வரல. நீங்க முன்ன மாதிரி இல்ல, ஏதோ கொஞ்சம் டல்லா தெரியுறீங்க.
ஹம், அந்த டென்ஷன்ல இப்படி இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம்.
உங்களுக்கு என்ன டென்ஷன்?
அந்த மீனா இருக்காளே, அவளை நினைச்சாலும் எனக்கு டென்ஷன் தான்.
ஆ, அந்த டெரரிஸ்ட் பிடிச்சப்போ மெயின் விட்னஸா இருந்தாங்களே, அந்த மீனாவா?
ஏய், உங்களுக்கும் தெரியுமா?
இல்ல, அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆஹா, அவரே சொல்லியிருந்தா பரவாயில்ல, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீனா இங்க ஃபோன் பண்ணாங்க.
ஆ, பண்ணி
இன்னைக்கு காதலர் தினம், அண்ணன் கிட்ட பேசியே ஆகணும்னு அடம் பிடிச்சாங்க.
எங்கேயோ போன் பண்ணிட்டாளா? எதுக்கு டென்ஷன் கேட்டீங்களே, இதுக்கு தான். தேவையில்லாம ஒருத்திய நடுவுல விட்டுட்டு என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
எப்படி?
ஏதோ அவ உயிருக்கு ஆபத்துன்னு அவளை கொண்டு வந்து என் வீட்டுல விட்டுட்டாரு. இப்ப அவ ஏன் உயிர் எடுக்கிறா? எல்லாத்துலயும் எனக்கு போட்டியாவே நிக்கிறா. அவருக்காக பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியதா இருக்கு. ச்சே.
உங்க வீடு எங்க இருக்கு? காந்தி நகர், ராம்தாஸ் தெரு, நம்பர் ஃபைவ். வாங்கடா.
வாங்கடா போயிடலாம்.
ஐயோ, போயிட்டாங்களா? மறுபடியும் எப்ப வருவாங்க?